முபாரக் தான் உங்களுக்கு இதனை சொல்லி இருக்க முடியும். என்றாலும் அவர் பதவியை ராஜினாமா செய்து போய்விட்டார். நான் சொல்ல வருவது என்னவென்றால், அந்த காலத்து இமாம்கள் காணப்பட்ட சில முக்கியமான பண்புகளைத்தான் இங்கு நான் உணர்த்துவதற்கு விரும்புகிறேன். அதாவது இந்த குறிப்பிட்ட இமாம்களுடைய அபிப்பிராயப்படி ஆட்சியாளன் நல்லவன், ஹாரூன் ரஷீத் ஒரு நல்ல ஆட்சியாளர், சந்தேகமில்லை. ஆனால் அவர்கள் எதனை கண்டார்கள் என்றால், ஆனால் இஸ்லாமிய சரீரத்தின் அடிப்படையில் வந்த ஒருவர் அல்ல. அதாவது முஸ்லிம் சமூகத்தின் அபிப்பிராயப்படி அவர்களுடைய பைஅத்தை பெற்று நான்கு ஹலீஃபாக்களை போன்று வந்தவர் அல்ல. எனவே அவர்கள் அந்த ஆட்சியாளர்களை அங்கீகரிப்பதற்கு விரும்பவில்லை. இந்த உண்மையைத்தான் நாங்கள் இங்கே காண்கிறோம். இப்படியான ஒரு இமாமிடத்தில் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் படித்தார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். கடைசியாக சுஃபியான் இப்னு உயைனா என்ற ஹதீஸ் அதே நேரத்தில் சட்டத்துறை அறிஞராக இருந்தவர்கள் படித்தார். ஆனால் இவரிடத்திலே கூடுதலாக காணப்பட்டது ஹதீஸ் துறை அறிவுதான். எனவேதான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்வார்கள், பிற்கால பிரிவிலே சொல்வார்கள், எனக்கு இமாம் மாலிக்கை காண கிடைக்கவில்லை, அதற்கு பதிலாக நான் சுஃபியான் இப்னு உயைனாவை கண்டேன். எனக்கு இமாம் ஹம்மாத் இப்னு சுலைமானை காண கிடைக்கவில்லை, அதற்கு பதிலாக இஸ்மாயில் இஸ்மாயில் இப்னு உயைனாவை உலையாவை கண்டேன் என்று சொல்வார்கள். அப்படி ஹதீஸ் துறையில் மிகப்பெரிய ஒரு அறிஞராக இருந்தவர் தான் சுஃபியான் இப்னு உயைனா. அவர்களிடத்தில் இவர்கள் படித்தார்கள். அடுத்தது இஸ்லாம் உலகத்திலே அந்த கால பிரிவில் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்துறை இந்த ஹதீஸ் துறை அறிஞர், இன்றும் அவருடைய புத்தகம் காணப்படுகிறது, அந்த ஹதீஸ் துறை புத்தகம் காணப்படுகிறது. இன்று இருக்கிற யமனின் தலைநகரம் சன்ஆவில் வாழ்ந்த ஒரு பெரிய ஒரு அறிஞர் அப்துல் ரஸாக் இப்னு ஹும்மாம் அஸ்-சனஆனி என்பவர். இவரிடத்திலே ரெண்டு வருட காலம் இமாம் மாலிக் தங்கி இருந்து ஹதீஸ் துறை படித்தார்கள். அவருடைய அல் முசன்னஃப் என்ற ஹதீஸ் துறை புத்தகம் இன்றும் நாங்கள் வாசிக்கின்ற இந்த அப்துல் ரஸாக் சனஆனி அவர்கள் எழுதின புத்தகமாக காணப்படுகிறது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் மதீனாவுக்கு போய்விட்டு அங்கு படித்துவிட்டு சன்ஆவுக்கு வந்தார்கள். இந்த அப்துல் ரஸாக் இப்னு சனஆனி அவர்களை சந்திப்பதற்காக, சந்தித்து படிப்பதற்காக மதீனாவிலிருந்து தென்புறமாக இருந்து, மதீனாவிலிருந்து தென்புறமாக இருந்து உங்களுக்கு விளங்கும் படத்தை ஞாபகம் இருக்கும், தென்பகுதி யமனுக்கு யமனின் தலைநகரத்துக்கு வந்தார்கள். வரும் வழியில் அவரிடம் இருந்தது கொஞ்சம் பணம் தான். வரும் வழியில் பணம் முடிந்து விட்டது. சாப்பிடுவதற்கு உடுப்பதற்கு இவற்றுக்கு பணம் இல்லை, பிரயாணம் செய்வதற்கும் பணம் கிடையாது. எனவே என்ன செய்வது என்று யோசித்து விட்டு கூலி வேலை கொஞ்சம் செய்தார். என்ன கூலி வேலை? மூட்டை தூக்கும் வேலை. கடை தெருவிலே மூட்டை தூக்கின்ற வேலையை செய்து பணம் சம்பாதித்துக் கொண்டு திரும்பவும் யமனுக்கு வந்து சேர்ந்தார். யாருமே இதனை யோசித்து பார்க்க மாட்டோம், சொல்வதும் ஒரு மாதிரியாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்கள் அது அது பற்றி கவலைப்படவில்லை. பணம் இல்லாமல் போய்விட்டது, எனவே நான் படித்தது போதும், திரும்பி போவோம் என்று யோசிக்கவில்லை. மூட்டை தூக்கி சம்பாதித்து அந்த பணத்தை திரட்டி கொண்டு இங்கு வந்து அவர்கள் வாழ்ந்தார். அவ்வாறு அவர்கள் மூட்டையை தூக்கி சம்பாதிக்கின்ற போது அவருடைய நண்பர்கள், அவருக்கு மிகவும் நெருக்கமாக இருந்த சில இமாம்கள், நான் கடனாகவாவது உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் இந்த வேலையை செய்யாமல் போய் படியுங்கள். அவர்கள் கடைசி வரையில் அதனை ஒத்துக்கொள்ளவில்லை. பரிசும் வானம் கடனும் வானம், நான் இப்படியே வாழ்ந்து இப்படியே உழைத்து போய் படிக்கிறேன், என்னால் அதனை திருப்பி செலுத்த முடியுமா என்பதெல்லாம் சந்தேகம். எனவே அதொன்றும் வானம், இப்படி வாழ்ந்து நான் போகின்றேன் என்று சொல்லி இங்கு போய் இரண்டு வருட காலமாக அவர்கள் இருந்து தங்கி இருந்து படித்தார்கள் என்று உடைய வரலாற்றிலே நாங்கள் காண்கின்றோம். ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல ஒரு எளிமையான வாழ்க்கை அமைப்பைத்தான் இமாம் அஹ்மத் அவர்கள் வாழ்ந்தார். தொடக்கத்திலிருந்து கடைசி வரையில் அவர்கள் வாழ்ந்தது அப்படித்தான். அரச தொழில்கள் எதனையுமே அவர்கள் ஏற்கவில்லை. எந்த அளவு தூரத்துக்கு ஏற்கவில்லை என்றால், யமனில் இமாம் ஷாஃபி கொஞ்ச காலம் நீதிபதியாக இருந்தார். பிறகு அஹ்மதுக்கு செய்தி அனுப்பினார்கள், நீங்கள் விரும்பினால் இந்த பதவியை நான் உங்களுக்கு தருகிறேன், கொஞ்சம் வசதியாக வாழப்பார். அப்போது இமாம் அஹ்மத் தன்னுடைய ஆசிரியர் யாரும் மறுத்து விட்டார். எனக்கு அரசாங்க தொழிலை செய்வது என் மனதுக்கு திருப்தி தர மாட்டார். ஆட்சியாளருடைய சம்பளத்தை எடுப்பது ஹராத்தை போன்றுதான் நான் காணுகிறேன். எனவே எனக்கு இந்த அரசு தொழில்கள் எதுவும் வேண்டாம் என்று மறுத்து விட்டார், தன்னுடைய ஆசிரியர் சொல்லியும் கூட. அடுத்து அவருடைய முக்கியமான இன்னொரு பண்பு என்னவென்றால், அந்த காலத்து ஆட்சியாளர்கள் அறிஞர்களுக்கு பரிசு பொருட்களை அனுப்புவார்கள். ஒரு கொடுப்பனவையும் சம்பளம் போன்று ஒரு கொடுப்பனவையும் வைத்திருந்தார். இது அவர்கள் சாதாரணமாக செய்து வந்த அந்த காட்சி ஆட்சியாளர்களுடைய பண்பு. இதனை சில இமாம்கள் ஏற்றார்கள், சிலர் ஏற்கவில்லை. ஏற்காத ஒருவர் இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல். முத்தவக்கிலுடைய காலப்பிரிவில், ஹலீஃபா முத்தவக்கிலுடைய காலப்பிரிவில், முத்தவக்கில் உண்மையில் இமாம் அஹ்மதோடு மிகவும் நெருக்கமானவர், மிகவும் விரும்பியவர். இமாம் அஹ்மது ஹம்பலை மிகவும் கண்ணியப்படுத்தியவர். ஒரு நாள் இமாம் அஹ்மது அவர்களை வரவழைத்து, வீட்டுக்கு வரவழைத்து அவருடைய மாளிகையிலே இடம் கொடுத்து எட்டு நாட்கள் வைத்திருந்தார். எட்டு நாட்களும் எதுவுமே சாப்பிடவில்லை. தண்ணீரை குடித்துக் கொள்வார், வேற எங்காவது ஈச்சம்பழம் எங்கேயாலும் கடிச்சா வெளியிலிருந்து சாப்பிட்டுக் கொள்வார். கொண்டு வந்து வைக்கிற எந்த பொருளையுமே தொட மாட்டார், சாப்பிடவும் மாட்டார். எட்டு நாட்களின் பிறகு ஒன்றுமே சாப்பிடாமல் எட்டு நாள் இருந்து விட்டு வீட்டுக்கு திரும்பி, நோயாளியாக வீட்டுக்கு திரும்பி வந்தார்.
கேட்டபோது சொன்ன பதில் இதுதான், அதில் ஏதாவது ஹராம் இருக்குமோ என்று எனக்கு பயம். இந்த ஆட்சியாளர்கள் யாரும் துப்புரவானவர்கள் அல்ல என்பது இமாம் அஹ்மதுடைய எண்ணம். கடைசி வரல எட்டு நாட்களுமே சாப்பிடாமல் இருந்து விட்டு தான் இமாம் அஹ்மது வந்தார். வந்து வீட்டில் என்ன சொன்னார்கள் என்றால், ஆட்சியாளர்களை விட்டு தூரமாக இருந்த போது கலீஃபா முத்தவக்கிலின் முன்னால் வாழ்ந்த ஆட்சியாளர்கள் இமாம் அஹ்மதை கொடுமைப்படுத்தினார். நாங்கள் பின்னால் பார்க்க போவது போன்று கொடுமைப்படுத்தினார். எனவே இமாம் அஹ்மது சொன்னார்கள், ஆட்சியாளர்களை விட்டு தூரமாக இருந்த போது அவர்கள் என்னை கொடுமைப்படுத்திய போது வாழுவது லேசாக இருந்தது. அந்த சோதனையை லேசாக நான் தாங்கிக் கொண்டேன். இந்த எட்டு நாளும் எனக்கு கடும் சோதனையாக போய்விட்டது. ஒரு மாதிரி தப்பி வந்து விட்டேன் என்று சொன்னார். இதுதான் அவருடைய பார்வை. முத்தவக்கில் அவருக்கு விருந்து கொடுத்து மாளிகையில் வைத்த போது அதனை பார்த்ததும், அதற்கு முன்னால் இருந்த மன்னர்கள் அவரை சோதித்த போது, தண்டித்த போது, சிறையில் வைத்த போது அதனை பார்த்ததும், இரண்டு பார்வையும் வித்தியாசப்பட்ட இந்த பார்வையைத்தான் இமாம் அஹ்மதிலே காண்கிறோம். இது ஒரு வித்தியாசமான வாழ்க்கை தான். நிறைய பேருக்கு இப்படி வாழுவது சிரமம். நாங்கள் அதனை நினைத்து பார்ப்பதும் கொஞ்சம் கொஞ்சம் நல்லாவே கஷ்டம். என்றாலும் இது வரலாற்றிலே பதியப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மை. எனவேதான் அவர்கள் இவ்வளவு உயர்ந்த மனிதர்களாக வாழ்ந்தார்கள் என்று வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். இமாம் அஹ்மத் அவர்கள் எதிர்நோக்கிய ஆக முக்கியமான பிரச்சனை தான் அல் குர்ஆன் படைக்கப்பட்டது, படைக்கப்பட்டதா என்ற இந்த பிரச்சனை. நாங்கள் அதனை விரிவாக இங்கு பார்ப்பதற்கில்லை. அது ஒரு மிகவும் சிக்கலான ஒரு வாத பிரதிவாதங்கள் நிறைந்த ஒரு பிரச்சனை. ஆனால் இது என்ன என்பதனை மட்டும் லேசாக நாங்கள் இங்கே சொல்வதற்கு முயல்வோம். இந்த பிரச்சனை உண்மையில் உமையாக்குடைய காலத்திலிருந்து ஆரம்பம். ஜாதிபுனு திர்ஹம் என்ற ஒருவர் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்குடைய காலத்தில் இந்த பிரச்சனையை ஆரம்பித்து வைத்தார். அதாவது அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற கருத்தை அவர் சொல்ல தோன்றும். அல்லாஹ்வுடைய கலாம் என்று நாங்கள் சொல்வோம், அல்லாஹ்வுடைய பேச்சு என்று நாங்கள் சொல்வோம், இது படைக்கப்பட்டது என்ற கருத்தை அவர் ஆரம்பித்து வைத்தார். பிறகு கலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய காலத்தில் ஜஹாம் இப்னு சஃப்வான் என்ற இன்னும் ஒருவர் இதே கருத்தை திரும்ப சொல்ல சொல்கிறார். அதாவது அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற கருத்தை சொல்ல சொல்கிறார். ஏற்கனவே சொன்ன ஜாதிபுன் திர்ஹம் ஹிஷாம் இப்னு அப்துல் மலிக்கினால் கொலை செய்யப்பட்டார். ஜஹாம் இப்னு சஃப்வான் அவர்களை அவரை ஹாரூன் ரஷீத் தேடினார். ஆனால் அவர் ஒளிந்து விட்டார். அவருடைய காலத்தில் விட இந்த கருத்து செல்வாக்கு பெறவில்லை. ஆனால் கலீஃபா மஅமூனுடைய காலத்தில் இந்த கருத்து செல்வாக்கு பெற்றது. அல்லது முஃதஸிலாக்களுடைய சிந்தனை செல்வாக்கு அரசு மட்டத்தில் பெறப்பட்டது. கலீஃபா மஅமூனும் ஒரு முஃதஸிலா சிந்தனை போக்கு கொண்டவராக மாறினார். எனவே இந்த சூழ்நிலையில் இது ஒரு அரச கருத்தாகும். அதாவது அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்பது ஒரு அரச கருத்தாக மாறி, அல்லாஹ்வுடைய வார்த்தை படைக்கப்பட்டது என்று சொன்னால் அது அல்லாஹ்வையும் ஒரு படைப்பினம் போன்ற ஒரு கருத்து போக்கை ஏற்படுத்தும். இதுதான் இங்கு தோன்றிய உண்மையான பிரச்சனை. முஃதஸிலாக்கள் அதனை வேறு வகையில் வழங்கப்பட்டார். அல்லாஹ் படைக்கப்படாதவன், அவன் படைப்பினங்களை விட்டு வித்தியாசமானவன். ஆனால் அல்லாஹ்வுடைய பேச்சு என்பது உண்மையில் படைக்கப்பட்ட ஒன்றுதான் என்று அவர்கள் வாதாடினார். இது ஒரு மிகவும் சிக்கலான ஒரு பிரச்சனையாக போகிறது. பெரும்பாலும் முஃதஸிலாக்கள் அல்லாஹ்வுடைய உடன்பாடான பண்புகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எதிர்மறையான பண்புகளை தான் முஃதஸிலாக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த சொற்களை கொஞ்சம் சிக்கலாக நாங்கள் அங்கே இங்கே அதை விளக்குவதற்கு வரவில்லை. மாற்றமாக இந்த பிரச்சனை இஸ்லாம் உலகத்திலே அல் குர்ஆன் படைக்கப்பட்டது என்ற பிரச்சனையை அரச கருத்தாக மாற்றி கலீஃபா மாமூன் இஸ்லாம் உலகத்தில் இருந்த பெரிய பெரிய அறிஞர்களை அழைத்து அதனை ஏற்றுக்கொள்ள வைத்தார் அல்லது சிறையிட்டார், சிலரை சித்திரவதை செய்தார். இப்படித்தான் இந்த பிரச்சனை ஆரம்பம். இந்த பிரச்சனையின் போது இமாம் அஹ்மத் இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தார். அதாவது அல்லாஹ்வுடைய பண்புகளின் பக்கத்தில் மனிதனினால் அதனை விளங்க முடியாது. மனித அறிவினால் அல்லாஹ் எவ்வாறு பேசுகிறார் என்று ஒரு நாள் சொல்ல முடியாது. அல்லாஹ் எவ்வாறு உட்கார்ந்த உட்கார்ந்தார் என்ற சொற்பிரயோகம் குர்ஆனிலே வந்தால் அல்லாஹ் உட்கார்ந்தார் என்று மனிதனால் விளங்க முடியாது. இறங்கி அல்லாஹ் இறங்கி வந்தார் என்று குர்ஆனிலே வருகிறது. இறங்கி வந்தார் என்ற சொற்பிரயோகத்தை மனித அறிவினால் புரிந்து கொள்ள முடியாது. எனவே ஒரு நாளும் இதற்கு இந்த பிரச்சனையை இழுக்கக்கூடாது. அது அல்லாஹ்வுடைய வார்த்தை என்பதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். படைக்கப்பட்டது இல்லை என்ற கருத்தை வாதாடக்கூடாது என்பது இமாம் அஹ்மதுடைய அபிப்பிராயம். இதனைத்தான் அவர்கள் திருப்பி திருப்பி சொன்னார். யார் கேட்டாலும் அதை திருப்பி திருப்பி இமாம் அஹ்மத் சொன்னார். இதனை ஏற்றுக்கொள்ளாத போது, இமாம் அஹ்மத் ஏற்றுக்கொள்ளாத போது அவர்கள் சிறை செய்யப்பட்டார்கள், கடுமையாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். பதினாறு வருட காலத்தால், அதாவது கலீஃபா மாமூனுடைய காலத்திலிருந்து முத்தவக்கிலுடைய காலப்பிரிவு வரை, கடைசியாக கலீஃபா வாதி காலப்பிரிவு வரை சித்திரவதை செய்யப்பட்டு முத்தவக்கில் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு அவர் உண்மையில் இமாம்களுடைய கருத்து சார்பானவராக இருந்தார். எனவே அவருடைய காலப்பிரிவில் முஃதஸிலா சிந்தனை அப்படியே அழிந்து போனது என்பதனை நாங்கள் காண்கிறோம். ஹலீஃபா முத்தவக்கில் இமாம் அஹ்மதை கண்ணியப்படுத்தி சிறையிலிருந்து விடுவித்து அவருக்கான எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்து வாழ வைத்தார் என்று நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றை காண்கிறோம். இமாம் மாலிக், இமாம் முத்தவக்கில், Imam Ahmed ஹன்பல் அந்த எந்த வசதியை வாய்ப்பையும் ஏற்றுக்கொள்ளாமல் பழைய எளிய நிலையிலே வாழ்வதற்குத்தான் முயன்றார்கள் என்று நான் ஏற்கனவே சொன்னது போன்று அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனாலும் பதினாறு வருடங்களாக மிகவும் கடுமையான சித்திரவதைகளை அனுபவித்து கூட தன்னுடைய கருத்திலே நிலைத்து நின்று இமாம் அஹ்மத் வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் இந்த அவருடைய வரலாற்றை காணுகின்றோம். இறுதி வரையில் அவர்கள் போராடினார். ஏனைய பல இமாம்களை அறிஞர்களை போன்று இவர்களை இந்த விஷயத்தில் அவர் விலகிக் கொள்வதற்கு அல்லது நழுவிக் கொள்வதற்கு முயலவில்லை. இது முஸ்லிம் சமூகத்தில் பிழையான பல சிந்தனைகளுக்கு இட்டுச் செல்லும் என்று கண்டு இமாம் அஹ்மத் அவர்கள் அப்படியே வாழ்ந்தார்கள் என்பதனை நாங்கள் அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். இது இமாம் அஹ்மத் அவர்கள் எதிர்கொண்ட மிகப்பெரிய ஒரு சோதனையாக அமைந்தது. அந்த சோதனையில் அவர்கள் மிக கடுமையாக வெற்றி பெற்றார்கள் என்பதனைத்தான் நாங்கள் காண்கிறோம். ஒரு ஆச்சரியத்துக்குரிய விஷயம் என்னவென்றால், இமாம் அஹ்மத் அவர்கள் அவரிடத்திலே வெற்றி பெற்ற, அதாவது இந்த சோதனை முடிவடைந்து முத்தவக்கிலுடைய ஆட்சி கால பிரிவு வந்ததன் பிறகு இவரை சோதிப்பதற்கும் இவர் தூண்டப்ப இவர் சித்திரவதைப்படுவதற்கும் காரணமாக இருந்த மோசடியாக்களை இமாம் அஹ்மத் மன்னித்து விட்டார். தண்டனை கொடுக்காமல், அதாவது கலீஃபா முத்தவக்கில் கேட்டுக்கொண்ட போது இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்ட போது அப்படியே அவர்களை மன்னித்து விட்டார். அதே போன்றுதான் கலீஃபா மோத்தசிம் இவரை கடுமையாக துன்புறுத்தி ஒருவர் கலீஃபா மோத்தசிம் ரசூலுல்லாஹ்வுடைய பரம்பரையில் வந்ததன் காரணமாக அவர் எனக்கு செய்த எல்லா அநியாயங்களையும் நான் மன்னித்து விட்டேன் என்று இமாம் அஹ்மத் சொன்னார். எனவே இப்படி தனக்கு அநியாயம் அட்டூழியம் செய்தவர்கள், தனக்கு எதிராக நின்றவர்கள், தனக்கு எதிராக ஆட்சியாளருக்கு ஒட்டு கொடுத்தவர்கள் எல்லோரையுமே இவ்வளவு சித்திரவதைகள் கிடைத்தும் கூட இமாம் அஹ்மத் இறுதியாக நான் அவர்கள் அனைவரையும் மன்னித்து விட்டேன் என்று சொல்லித்தான் அவர்கள் சென்றார்கள் என்று நாங்கள் வரலாற்றை காணோம். இப்படி ஒரு வித்தியாசமான, அதாவது யாருமே எதிர்பார்க்காத ஒரு வித்தியாசமான ஒரு மனிதராகத்தான் இமாம் அஹ்மத் தங்களுடைய காலத்தை கடத்தினார்கள் என்பதனை நாங்கள் பார்க்கிறோம்.
இமாம் அஹ்மத் ஆசிரியராக நாற்பது வயதிலேயே உட்கார்ந்தார். ஆசிரியராக இருந்தாலும் கூட நான் ஏற்கனவே சொன்னது போன்றுதான் திரும்ப திரும்ப அறிவு தேடுபவராகத்தான் அவர்கள் இறுதி வரையில் இருந்தார்கள். ஆனாலும் அவரிடத்திலே நிறைய மாணவர்கள் வந்து படுத்தினார்கள். வீட்டில் ஒரு வகுப்பு, பள்ளியில் ஒரு வகுப்பு அவர்கள் பள்ளி நடத்தினார்கள். வீட்டில் வகுப்புண்ட வகை வகுப்பு மாணவர்களுக்காக இருந்தது. பள்ளியில் வகுப்புண்ட வகுப்பு நடத்துகின்ற வகுப்பு பொதுமக்களுக்காக அமைந்தது என்று நாங்கள் அவருடைய வரலாற்றிலே காணுகின்றோம். இப்போது நாங்கள் மிகவும் சுருக்கமாக இமாம் அஹ்மதுடைய
சட்ட மூலாதார சட்ட முறைமையை நாங்கள் மிகவும் சுருக்கமாக பார்ப்போம். இமாம் அஹ்மத் அவர்கள் குர்ஆன், சுன்னா, சஹாபாக்குடைய ஃபத்வா, அல் கியாஸ், அல் இஸ்திஸ்ஹாப், அல் மஸ்லஹா, அல் முர்சலா இந்த சட்ட மூலாதாரங்களை ஏற்றுக்கொண்டிருந்தார். ஆனால் அவர்கள் கூடுதலாக அழுத்தம் கொடுத்தது எப்போதுமே முதல் மூன்று பகுதிக்கு தான். குர்ஆனும் சுன்னாவும் சஹாபாக்களின் ஃபத்வாக்கள் அல்லது சஹாபாக்குடைய தீர்வுகளும் அபிப்பிராயங்களுக்கும் தான் மிக கூடுதலாக அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்தார். தவிர்க்க முடியாத போதுதான் அவர்கள் அடுத்த பகுதிக்கு வந்தார்கள். கியாஸ், இஸ்திசாப், மஸ்லாத்து முர்சலா என்று இந்த பகுதிக்கு அவர்கள் வந்தார்கள். தவிர்க்க முடியாத போது மட்டும்தான் என்று அவருடைய சட்ட மூலாதாரங்களை அல்லது சட்டவாக்க முறைமையை நாங்கள் ஆராய்கின்ற போது விளங்கிக் கொள்வதற்கு முடிகின்றது. அதே போன்று சத்து தராய என்று சொல்லக்கூடிய இன்னொரு சட்ட மூலாதாரத்தையும் அவர்கள் கொண்டிருந்தார்கள். இது இமாம் ஹம்ப அஹ்மதுடைய சட்ட மூலாதாரம். இந்த சட்ட மூலாதாரங்கள் பின்னால் வந்த அவர்களுடைய மாணவர்களினால் மிக விரிவாக விளக்கப்பட்டதனை நாங்கள் காணுகிறோம். இமாம் அஹ்மதுடைய விசேஷமான நூல் அல் முஸ்னத் என்ற நூல். இது இமாம் அஹ்மத் அவர்கள் எழுதிய ஒரு ஹதீஸ் நூல். இமாம் அஹ்மத் அவர்கள் விசேஷமான இன்னும் பல நூல்களை எழுதியிருந்தாலும் கூட அவருடைய ஆக முக்கியமான நூல் அல் முஸ்னத் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் நூல். முஸ்னத் அஹ்மத் என்று நாங்கள் சொல்வோம். முஸ்னத் என்பதன் பொருள் இஸ்னாத், அதாவது அறிவிப்பாளர் வரிசை. முஸ்னத் என்று பல புத்தகங்களுக்கு பெயர் இருக்கிறது. பல புத்தகங்களை உதாரணமாக முஸ்னதுல் பஸார் நாங்கள் சொல்வோம், முஸ்னதுல் ஃபிர்தௌசி என்று நாங்கள், இப்படி பல நூல்களுக்கு இந்த முஸ்னத் என்ற பெயர் இருக்கும். இதனுடைய பொருள் என்னவென்றால் சஹாபாக்களை அடிப்படையாக கொண்டு ஹதீஸ்களை திரட்டுவது. உதாரணமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பு இருக்கும். அதற்கு கீழால் அபூபக்கர் அவர்கள் சொன்ன ஹதீஸ்களை திரட்டியிருப்பார். உமருடைய பெயர் வரும், உஸ்மானுடைய, இப்படி சஹாபாக்குடைய பெயர்களுக்கு ஏற்ப ஹதீஸ்களை திரட்டுகின்ற ஒழுங்கைத்தான் நாங்கள் முஸ்னத் என்ற ஹதீஸ் முறை என்று சொல்கின்றோம். இந்த வகையில் இமாம் அஹ்மதும் அந்த முறையை பின்பற்றி முஸ்னதை அல்லது தங்களுடைய ஹதீஸ் கிரந்தத்தை ஆக்கினார். இந்த ஹதீஸ் நூலில் நாற்பதினாயிரம் ஹதீஸ்கள் ஏறத்தாழ காணப்படுகின்றன. அந்த நாற்பதினாயிரம் ஹதீஸ்களில் பத்தாயிரம் திரும்ப திரும்ப வந்தது. திரும்ப திரும்ப, அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அறிவித்த ஹதீஸை இன்னொரு சஹாபியும் அறிவித்திருப்பார். எனவே அது ரெண்டு மூன்று முறை ஒரே ஹதீஸ் திரும்ப திரும்ப வந்து கொண்டிருக்கும். அப்படி பார்க்கின்ற போது பத்தாயிரம் திரும்ப திரும்ப வந்த ஹதீஸ்கள் காணப்படுவதனை நாங்கள் அவதானிக்க முடியும். அந்த வகையில் நாங்கள் இந்த நூலிலே மொத்தமாக முப்பதினாயிரம் ஹதீஸ்களை காண முடியும் ஏறத்தாழ என்று நாங்கள் சொல்லலாம்.
இந்த ஹதீஸ் கிரந்தத்தில் சில பலவீனமான ஹதீஸ்களையும் நாங்கள் அவதானிக்க முடியும். அதற்கு பிரதமான பிரதானமான காரணமாக இமாம் அஹ்மதை விட வேறு சிலர் காரணமாக இருந்த இருந்தார்கள் என்பது ஹதீஸ் துறை அறிஞர்களுடைய கருத்து. இமாம் அஹ்மதுடைய மாணவர்கள், இமாம் அஹ்மதுடைய மகன்களில் ஒருவர் அப்துல்லா, அப்துல்லா இப்னு அஹ்மத் இப்னு ஹம்பல். அவருடைய ராவிகரில் ஒருவர் அபூபக்கர் அல் கத்தி, அபூபக்கர் அல் கத்தி என்பவர் மாணவர்கள் ஒருவர். இந்த இரண்டு பேரும் இமாம் அஹ்மதுடைய முஸ்னதோடு இன்னும் பல ஹதீஸ்களை இணைத்து விட்டார்கள். அந்த இணைத்து விட்ட ஹதீஸ்களில் தான் இந்த தைஃபான ஹதீஸ்கள் அதிகம் என்பது ஆய்வாளர்களுடைய கருத்து. இமாம் இப்னுல் ஜவுசி உடைய கருத்துப்படி, புதிய ஒருவர் அல்ல, பழைய ஒரு இமாம், இமாம் இப்னுல் ஜவுசி அவருடைய ஆய்வுப்படி இந்த முஸ்னத் அஹ்மதில் இருபத்தி ஒன்பது மௌதுஆன ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ்கள் இருபத்தி ஒன்பது காணப்படுகின்றது என்பது இமாம் இப்னுல் ஜவுசியுடைய கருத்து. இமாம் ஜைனுத்தீன் இராக்கி, அதாவது மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் வல்லுநராக இருந்து இஹ்யா உலூமுத்தீனில் காணப்படுகின்ற ஹதீஸ்களை திறனாய்வு செய்த ஒரு பெரிய ஒரு இமாம் தான் இமாம் ஜைனுத்தீன் அல் இராக்கி என்பவர். அவர் அவர் என்ன செய்தார் என்றால், அவருடைய ஆய்வுப்படி மேலும் ஒன்பது ஹதீஸ்களும் இதில் மௌதுஆன அல்லது இட்டு கட்டப்பட்ட ஹதீஸ்கள் என்று அவர்கள் தீர்மானித்தார். இப்னுல் ஜவுசி இருபத்தி ஒன்பதை சொல்ல மேலதிகமாக இன்னும் ஒரு ஒன்பது ஹதீஸ்களை இவர்கள் சேர்த்து விட்டார்கள் என்று இமாம் ஹாஃபிருல் இராக்கி அவர்கள் சொல்வதனை நாங்கள் அவதானிக்கின்றோம். இமாம் இப்னு தைமியாவும் கூட இந்த கருத்தை ஒத்துக்கொள்வதோடு சொல்கிறார். இமாம் இப்னு தைமியா ஹம்பலி மதஹபை சேர்ந்த அந்த பரம்பரையில் வந்த ஒரு அறிஞர். அவர்களும் இந்த கருத்தை ஒத்துக்கொண்டு விட்டு அவர்கள் சொல்கின்ற காரணம் என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னது போன்று இமாம் அஹ்மதுடைய மகன் அப்துல்லா அவருடைய ராவி அபூபக்கர் கத்தீயும் தான் இதற்கான பிரதானமான காரணம், இமாம் அஹ்மது அல்ல என்பது அவருடைய அபிப்பிராயம். இறுதியாக நாங்கள் ஹம்பலி மதுஹப் உருவாகி வளர்ந்தது எவ்வாறு என்று நாங்கள் பார்க்கின்ற போது, இமாம் அஹ்மத் ஒரு நாளும் தன்னுடைய அபிப்பிராயம் தன்னுடைய அபிப்பிராயங்களை எழுதி வைக்கவில்லை. அதாவது ஒவ்வொரு சட்ட பகுதியிலும் தன்னுடைய அபிப்பிராயங்கள் எது என்று அவர்கள் எழுதி வைக்கவில்லை. பின்னால் வந்த அவருடைய மாணவர்கள் தான் அதனை செய்தார். அவர்களில் மிக பிரதானமானவர் தான் அபூபக்கர் அல் ஹல்லால் என்று நாங்கள் சொல்வோம். இவர்தான் மிக முக்கியமாக இமாம் அஹ்மது ஹம்பலுடைய கருத்துக்களை திரட்டி அல் ஜாமி அல் கபீர் என்ற நூலை எழுதினார். இதுதான் ஹம்பலி மதஹப் வறட்சி அடைந்தமைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த ஒரு மாணவர்.
உமர் இப்னு ஹுசைன் அல் கிரஹி இன்னும் ஒரு மாணவர், அல் முக்தசர் என்ற நூலை எழுதி இந்த மதுஹபுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தார். அடுத்த மிகவும் முக்கியமான இன்னொரு மாணவர், இன்றும் அவருடைய நூலை நாங்கள் இஸ்லாம் உலகின் பல லைப்ரரிகளிலும் பல யூனிவர்சிட்டிகளிலும் பாட புத்தகமாகவும் ஆய்வு நூலாகவும் காணுவோம். பல பாகங்களை கொண்டால் முகுனி என்ற நூல், முவஃபக்குத்தீன் அப்துல்லா இப்னு குதாமா, சுருக்கமாக இப்னு குதாமா என்று சொல்வார்கள். இந்த நூல் அல் முகுனி என்ற நூல் இந்த மதுஹபுடைய சிந்தனைகளை கருத்துக்களை கொண்ட ஒரு நூல். ஆனால் இமாம் இப்னு குதாமா ஹம்பலி மதுஹபுடைய கருத்தை மட்டும் எழுதவில்லை, ஏனைய மதுஹபுடைய சிந்தனைகளை கருத்துக்களை சேர்த்துதான் இந்த புத்தகத்திலே எழுதினார். நான் ஒரு ஹம்பலி மதுஹபை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட அடுத்த இமாம்களுடைய கருத்துக்களை சேர்த்துத்தான் எழுதினார். எப்படி இமாம் நவவி ஷாஃபி மதுஹபை சேர்ந்த இமாமாக இருந்தாலும் தங்களுடைய கிதாபுல் மஜ்மு என்ற நூலில் அடுத்த இமாம்களுடைய கருத்துக்களையும் சேர்த்து எழுதினாரோ அது போன்றுதான் இமாம் முவஃபக்குத்தீன் அப்துல்லா இப்னு குதாமா இந்த அல் முக்னி என்ற நூலை எழுதும் போது அடுத்த மதுஹபுடைய நூலையும் சேர்த்து எழுதினார்கள் என்று நாங்கள் காணுகிறோம். எனவே இந்த மூன்று, ஏற்கனவே நாங்கள் சொன்ன இந்த மூன்று மாணவர்களும் தான் ஹம்பலி மத உலகிலே பரவுவதற்கு மிகவும் பிரதமான காரணமாக இருந்தவர். ஆனாலும் ஹம்பலி மதஹபை நாங்கள் இஸ்லாம் உலகத்திலே பாரிய அளவு செல்வாக்கு பெற்றதாக நிறைய பேர் பின்பற்றுகின்ற ஒரு மதுஹபாக காணவில்லை. இவர்கள் இமாம் அஹ்மத் ஹிஜ்ரி இருநூத்தி நாற்பத்தி ஓராவது ஆண்டு ரபியுல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி மரணம் அடைந்தார். இப்போது நாங்கள் மிகவும் சுருக்கமாக, நான் எதுவும் விரிவாக சொல்வதற்கு வரவில்லை, நான்கு இமாம்களையும் ஒரே அடியாக லேசாக ஒரு பார்வையில் பார்ப்போம். பிறந்த இடத்தை நாங்கள் பார்த்தால் Kufa Abu Hanifa, Malik Medina, Imam Shafi'i Gaza இப்போது இருக்கிற பலஸ்தீனில் பிறந்து மக்காவில் தான் வளர்ந்தார். இமாம் அஹ்மத் பக்தாதில் வாழ்ந்தார். எனவே இஸ்லாம் உலகத்தின் வேறு வேறு பகுதிகளில் தான், தூர தூர பிரதேசங்களில் தான் இந்த நான்கு இமாம்களும் வளர்ந்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். வாழ்ந்த காலப்பிரிவை நாங்கள் பார்த்தால் இமாம் அபு ஹனீஃபா ஹிஜ்ரி எண்பதிலிருந்து நூத்தி ஐம்பது வரை முதலாவது நூற்றாண்டிலே பிறந்து வளர்ந்தவர்கள் என்று நாங்கள் காண்கிறோம். இமாம் மாலிக்கும் கொஞ்சம் பிற்பட்ட காலப்பிரிவு தொண்ணூத்தி மூணிலிருந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு வரையில் வாழ்ந்தார். அதாவது உமையாக்களுடைய காலப்பிரிவு தொடுத்து அப்பாசியாக்களுடைய காலப்பிரிவு வரையில் இமாம் மாலிக் வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் காண்கிறோம். இமாம் ஷாஃபிஈ நூத்தி ஒன்பது துவக்கம் இருநூத்தி நாலு வரையில் வாழ்ந்தார்கள். ஐம்பத்தி நாலு வருடங்கள் மட்டும்தான் இந்த உலகத்திலே அவர்கள் வாழ்ந்தார்கள். இமாம் அஹ்மத் நூத்தி அறுபத்தி நாலு முதல் இருநூத்தி நாற்பத்தி ஒன்று வரையில் வாழ்ந்தார்கள் என்று நாங்கள் காணுகிறோம். இந்த வகையில் நாங்கள் பார்த்தால் முதல் நூ முதல் முதலாம் நூற்றாண்டு முதல் மூன்றாவது நூற்றாண்டு வரையில் இந்த இமாம் நாலு இமாம்களுடைய வாழ்க்கையும் தொடர்ந்தது என்று நாங்கள் காண்கிறோம். இஸ்லாமிய சட்டத்துறையின் வளர்ச்சி இந்த காலப்பிரிவில் தான் மிக உயர்ந்திருந்தது. அதாவது இஸ்லாமிய சட்டத்துறையின் பொற்கால பிரிவு என்று இந்த காலப்பிரிவுக்கு நாங்கள் சொல்வோம். அதாவது இந்த இமாம் அபு ஹனீஃபாவிலிருந்து இமாம் அஹ்மத் வரை உள்ள இந்த காலப்பிரிவை நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றின் இஸ்லாமிய சட்டத்தின் பொற்கால பிரிவு என்று நாங்கள் சொல்வோம். பிரயாணம் செய்து ஹதீஸ்களை திரட்டி படித்து வாழ்ந்தது என்ற கருத்தை நாங்கள் பார்த்தால் இமாம் அபு ஹனீஃபாவும் மாலிக்கும் பிரயாணம் செய்தது மிகவும் குறைவு. ஹஜ்ஜுக்காக மட்டும் பிரயாணம் செய்தார். ஆனால் இமாம் ஷாஃபி மதீனா, யமன், ஈராக், எகிப்து இந்த பகுதிகளெல்லாம் பிரயாணம் செய்து படித்தார்கள் என்று நாங்கள் பார்த்தோம். இமாம் ஷாஃபியை விட மிகவும் அதிகமாக இமாம் அஹ்மத் நிறைய பகுதிகளுக்கு போனார்கள், பல முறை சென்றார்கள், நூற்றுக்கணக்கான ஆசிரியர்களை தேடி ஹதீஸ்களை திரட்டி தொகுத்தார்கள் என்று அவருடைய வரலாற்றிலே நாங்கள் பார்க்கிறோம். ஆய்வு முறைமையை நாங்கள் பார்த்தால், நாலு இமாம்களுடைய ஆய்வு முறைமையை நாங்கள் பார்த்தால், இமாம் அபு ஹனீஃபா சட்ட மூலாதாரங்கள், அறிவு ஆய்வு, அறிவுசார் நிலைமை அதிகம். சட்ட மூலாதாரங்களும் இமாம் அபு ஹனீஃபாவிடத்திலே அதிகம், அறிவு சார்ந்து ஆய்வதும் அதிகம். அதாவது ஒரு ஹதீஸை சொன்ன உடனே எடுப்பதுவோ குரானை சொன்ன உடனே எடுப்பதுவோ குறைவு. அவற்றை மிகுந்த ஆய்வுக்குட்படுத்தி ஏற்றுக்கொள்வதுதான் இமாம் அபு ஹனீஃபாவுடைய பொதுவான போக்காக காணப்படும். இமாம் மாலிக்கை பொறுத்தவரையில் ஹதீஸ் சஹாபாக்களின் கருத்துக்கள் மிகவும் அதிகம். ஏனென்றால் மதீனாவிலே வாழ்ந்தவர்கள், எனவே ஹதீஸ் மிகவும் கூட இருக்கும். சஹாபாக்களுடைய மாணவர்களை நிறைய சந்தித்தவர்கள், எனவே அவர்களுக்கு சஹாபாக்களுடைய கருத்துக்களை மிகவும் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்பு அபு ஹனீஃபாவை விட கூடுதலாக காணப்பட்டது. என்றாலும் இமாம் மாலிக்குடைய சட்ட ஆய்வு முறைமையில் அறிவுக்கு பெரிய ஒரு செல்வாக்கு இருந்தது. ஆனால் அவருடைய அறிவு எந்த வகையாக அமைந்தது என்றால் மனித நலன் சார்ந்ததாக அமைந்தது. மனித நலனை கவனித்து ஹதீஸை பார்ப்பதோடு குரானை பார்ப்பதோடு மனித நலனுக்கும் ஒரு கூட முக்கியத்துவம் கொடுத்து ஆய்வு செய்வது இமாம் மாலிக்குடைய போக்காக காணப்படும். இமாம் ஷாஃபி அவருடைய சட்ட போக்கை நாங்கள் அவதானித்தால் அவர்கள் சட்ட வாக்க முறைமை வகுப்பதில் தான் கூடுதலாக ஈடுபாடு காட்டினார். அறிவுக்கும் ஆய்வுக்கும் ஒரு ஆயத்தை ஹதீஸை எடுக்கும் போது அறிவுக்கும் ஆய்வுக்கும் அழுத்தம் கொடுத்தது ஏனைய இமாம்களோடு ஒப்பிடும் போது குறைவாக இருந்தது என்பதனை இமாம் ஷாஃபியுடைய சட்ட மூலாதாரங்களை அவதானிக்கின்ற போது நாங்கள் காண்கிறோம். இமாம் அஹ்மத் ஹதீஸ் ஆய்வில் தான் கூடுதல் கவனம் செலுத்தினார்.
அறிவு ஆய்வில் அவர்கள் செலுத்திய கவனம் குறைவாக இருந்தது என்று நாங்கள் அவருடைய சட்டவாக்க மூலாதாரங்களை படிக்கின்ற போது அவதானிக்கின்றோம். இப்போது நாங்கள் அவருடைய சட்ட மூலாதாரங்களை பார்த்தால் குர்ஆனுக்கும் சுன்னாவுக்கும் அடுத்ததாக எல்லா இமாம்களும் குர்ஆனையும் சுன்னாவையும் ஏற்றுக்கொண்டார்கள், அது யாரும் தவிர்க்க முடியாது. அடுத்த சட்ட மூல குர்ஆன் சுன்னா அல்லாத சட்ட மூலாதாரங்களை அவதானித்தால் இமாம் அபு ஹனீஃபா இஜ்மா, சஹாபியின் கருத்து, ஹதீஸ் முர்சல், முர்சலான ஹதீஸையும் கூட கியாஸ், இஸ்திஹ்சான் இந்த சட்ட மூலாதாரங்களை ஏற்றுக்கொண்டார்கள். இமாம் மாலிக் எல்லா இமாம்களையும் விட சட்ட மூலாதாரங்களை அதிகமாக கொண்டவர்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் பிறகு இஜ்மா,